எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் நாயுடுக. வல்லீர்கள் நீங்களே நானேதான் நாயுடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை. எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோரெம் பாவாய். வல்லானை மாயனை பாடேலோரெம் பாவாய். எல்லே இளங்கிளியே ஏ.
அடுத்ததாக எல்லே இளங்கிளியே எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையின் மீன் நங்கை மேற் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இதன் பொருள், ஏலே என்பதே எல்லே என்று மருவி வரப்படு பேசப்படுகிறது. ஏலே என்று தன் தோழியை கூப்பிடுகிறாள் ஆண்டாள். இளங்கிளியே, நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இவ்வளவு தூரம் அழைத்தும் மீண்டும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே கூறுகிறாள். அப்போது அந்த தோழியும் கோபத்துடன், என்னை அழைக்க கூடாதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள் அவளுடைய வார்த்தைகளை மிகவும் நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் உறங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்கள் பேச்சில் திறமைசாலிமையாக இருக்கிறீர்கள் என்றாள். இதற்கு அவர்கள், நாங்கள் எல்லாம் முன்னமே எழுந்து வந்து உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன உங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சட்டைக்கா சண்டைக்காரி பேச்சை விட மறுக்கிறாள். எனக்காகவோ நான் மட்டும் எழுந்திருக்காதது போல் பேசுகிறீர்கள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார். வலிமை பொருந்திய குவலயா பீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேலையாடும் வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள்.